துலாம் ராசி, நீங்க ஒரு நீதிமான், அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டீங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வேலை வெட்டிக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த மாசம் பிரச்சனை இருக்கு. ஆசையா பாசமா அன்பா பண்பா அனுசரணையான நண்பனா இருந்தவன் காதலனா மாறி உங்களை கல்யாணம் பண்ணக்கூடிய தருணத்துல இருக்கிறவன் உங்களை ஏமாத்தி. ஆனா பிறந்திருந்தீங்களா கால தாமதமான ஒரு திருமணம் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறைய. துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்ப பொதுவாகவே இந்த அஞ்சாறு வருஷமாவே கால பல இடையூறுகளையும் இன்னல்களையும் அடைஞ்சவங்க. துலாம் ராசிக்காரங்கள பெண்களா இருந்தா கணவனுக்கும் மனைவிக்கும் ஆகாது, உங்களுக்கும் ரெண்டு தாரத்து தோஷம் இருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத இடையூறு வரும் ஒரு குறிப்பிட்ட காலம். துலாம் ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தாய் மேலையும் தகப்பன் மேலையும் பாசம் இருக்கும். இனிமே தான் உங்களுக்கு யோகம். என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில் காரகன் ஜாதகத்துடைய தன்மையில உச்ச நிலைமை அடைஞ்சு பல ஆயிரங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு வருது. இத்தனை வருஷம் கணவன் மனைவி ஒன்னா இருப்பீங்கிற பாசிபிளே கிடையாது. மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் இடையூறுல அடைஞ்சிருப்பீங்க. ஆனா துலாம் ராசிக்காரங்களுடைய பெண்கள் கணவன், அதாவது கணவனுடைய மனைவிகள் செஞ்ச தியாகம் உங்க வாழ்க்கையவே உச்ச நிலைமையில கொண்டு போகக்கூடிய தருணம். இந்த மாசம் கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும்னு சொல்லுவேன். ரொம்ப தெளிவா இருக்கும். துலாம் ராசிக்காரங்க நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமிங்க, சுக்கிர பகவான். இதுலயும் மாட்டிக்காதீங்க, பெண் குழந்தைங்க கவனமா இருக்கணும். சிவாய நம வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppasamy K G F. Bhakthi info Tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசம் பலன். துலாம் ராசி, நீங்க ஒரு நீதிமான், நீதி நேர்மைக்கு ஆள்படக்கூடியவங்க, அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டீங்க. பல வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஜாதகம். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யோகங்கள் நிறைஞ்சவங்க, நிலம் சொத்து பத்தெல்லாம் நிறையவே இருக்கும், முன்னோர் மூத்தோர் சொத்துக்கள்லாம் நிறையவே இருக்கும். இந்த மாசம் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வேலை வெட்டிக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த மாசம் பிரச்சனை இருக்கு. ஆசையா பாசமா அன்பா பண்பா அனுசரணையான நண்பனா இருந்தவன் காதலனா மாறி உங்களை கல்யாணம் பண்ணக்கூடிய தருணத்துல இருக்கிறவன் உங்களை ஏமாத்திடுவான். அந்த வெறியில இருப்பீங்க.
தாய் தகப்பனுக்கு இன்னலையும் துன்பத்தையும் இடையூறையும் ஏற்படுத்தி கொடுத்துருப்பீங்க, ஒரு டிப்ரெஷனை கொடுப்பீங்க. இருந்திருந்தாலும் இந்த மாசம் ரொம்ப கவனமா இருக்கணும் துலாம் ராசிக்கார பெண்கள். ஆனா பிறந்திருந்தீங்கன்னா கால தாமதமான ஒரு திருமணம் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு. இருந்திருந்தாலும் துலாம் ராசிக்காரங்கள் சுக்கிரனுக்கு அதிபதியானவங்க. சீக்கிரத்துல கல்யாணம் முடிச்சிடணும், புள்ள குட்டிங்களை பெற்றுடணும். தானே ராஜா தானே மந்திரி, தனக்கு நிகர் யாரும் கிடையாது அப்படின்னு ஆதங்கங்களோட இருக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்ப பொதுவாகவே இந்த அஞ்சாறு வருஷமாவே கால பல இடையூறுகளையும் இன்னல்களையும் அடைஞ்சவங்க நீங்க. இனி வரும் காலத்துல நீங்க யோகமா இருக்கணும்னா துலாம் ராசிக்காரங்களுடைய மனைவி மேல ஆசை பாசம் வச்சுக்கோங்க, அன்பா பண்பா நடந்துக்குங்க, அனுசரணையா நடந்துகிட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை யோகம் அடையக்கூடிய ஒரு தருணம் உண்டு. துலாம் ராசிக்காரங்கள பெண்களா இருந்தா கணவனுக்கும் மனைவிக்கும் ஆகாது. உங்களுக்கும் ரெண்டு தாரத்து தோஷம் இருக்கு. காலேஜில் படிக்கும் போதோ இல்லை வேலை வெட்டி பார்க்கும் போதோ ஒரு ஆணை நினைச்சிருந்தா கூட அதுவும் ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு உண்டான அமைப்பு. துலாம் ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத இடையூறு வரும் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுல தண்ணியே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரும். தேவையில்லாத கெட்ட காத்து ஏன் சூனியமே உங்களுக்கு பண்ணுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். தகப்பன் தாயோடைய பேச்சை கேட்டு போய் நடக்கணும். நடந்தா தான் துலாம் ராசிக்கார பெண்களுடைய வாழ்க்கை வந்து செழிப்பா இருக்கும். ஆனா தாய் மேலையும் தகப்பன் மேலையும் பாசக்கார குழந்தைங்க நீங்க துலாம் ராசிக்காரங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தாய் மேலையும் தகப்பன் மேலையும் பாசம் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நேரம் உங்களுக்கு இருக்கு. இமாலய சாதனை அடையக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. ரொம்ப சூப்பரான ஒரு நேரங்காலங்கள் வருது. லைஃப்லேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம் வருது. ரியல் எஸ்டேட் பண்றவங்க ஏக்கர் கணக்குல இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தா கூட அந்த அட்வான்ஸ் காசு இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது. இனிமே தான் உங்களுக்கு யோகம். என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில் காரகன் ஜாதகத்துடைய தன்மையில உச்ச நிலைமை அடைஞ்சு பல ஆயிரங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு வருது. நேரங்காலங்கள் நல்லா இருக்கும் போதே நம்ம தான் அதை பயன்படுத்திக்கணும். இத்தனை வருஷம் நீங்க துன்பதான் படுவீங்க. இத்தனை வருஷம் கணவன் மனைவி ஒன்னா இருப்பீங்கிற பாசிபிளே கிடையாது. மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் இடையூறுல அடைஞ்சிருப்பீங்க. ஆனா துலாம் ராசிக்காரங்களுடைய பெண்கள் கணவன், அதாவது கணவனுடைய மனைவிகள் செஞ்ச தியாகம் உங்க வாழ்க்கையவே உச்ச நிலைமையில கொண்டு போகக்கூடிய தருணம் உண்டு. கணவன் மனைவியை அனுசரிச்சு மதிச்சு நடந்துட்டு போங்க, சூப்பரா இருப்பீங்க. படிக்கிற குழந்தைங்களோ வேலை பார்க்குற குழந்தைங்களோ தான் ஏமாறுவீங்க.
முறையான உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து என் வாழ்க்கையுடைய தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லி துலாம் ராசிக்காரங்க பொதுவா இந்த மாசம் கேட்டுக்குங்க. நல்ல ஜோதிடரை பாருங்க, பார்த்து உங்க பலன்களை பலவீனம் ஆகாத அளவுக்கு உண்டான நேரத்தை நீங்க ஒதுக்கிக்குங்க. இந்த மாசம் கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும்னு சொல்லுவேன். ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா உங்க துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் சந்திரன் வீட்டுல இருக்கு. தாய்க்கு மனநோயை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. தாய் தகப்பனுக்கு வீணான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அது ஒரு இடையூறுல வராம இருக்கிறதுக்கு உங்க ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை கொடுத்து சரி பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். துலாம் ராசிக்காரங்க நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமிங்க, சுக்கிர பகவான். நீங்க தான் அடிக்கடி போகணும் வெங்கட்நாராயண ரோட்ல இருக்க வேண்டிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு, பார்த்தசாரதி பேர் கோயிலுக்கு போகலாம். சொல்ல போனா வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, அங்கேயும் வழிபடலாம். இப்படி தா சென்னைக்குள்ளேயே குட்டி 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 கோயிலா இருந்தாலும் எந்த ஊர்ல எங்க பெருமாள் கோயில் இருக்கோ அந்த கோயிலை வழிபட்டு வந்தாலும் இந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய இடையூறு இருக்கா, அந்த இடையூறுக்கு சாமியை போய் வேண்டுங்க, அதுக்கான வழிமுறைகளை ஷார்ட் அவுட் பண்ணிக்கலாம். எதுலையும் மாட்டிக்காதீங்க. பெண் குழந்தைங்க கவனமா இருக்கணும். துலாம் ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசத்துக்கு உண்டான பலன்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களும் யோகம்தான், சுபிக்ஷந்தான் கிடைக்கும். சின்ன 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 வழிமுறைகள், தன்னுடைய முன்னோரையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் முறையா வழிபட்டாலும், தானங்கள் பண்ணாலும் தவங்கள் பண்ணாலோ இருக்கிற இடத்துல இருந்து, இல்ல every morning six to seven ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், அந்த ரேடியேஷன் நம்ம தலைமையில படுற மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலோ உங்க வாழ்க்கை தெளிவாகும். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் கேட்டா அலையக்கூடாது. நோய் நோயின்னு ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு வம்பு தும்புன்னு அலையக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. டைம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, எம்பெருமான தரிசனிங்க. அஞ்சு முழம் மல்லிகைப்பூ வாங்கி குட்டி குட்டியா கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. கோயில் வாசல் கிழக்கு கோபுரம் வாசல்ல குளத்தாண்ட தான் உட்காந்துருப்பேன். அங்க வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, கயிறு வாங்கிக்கிங்க. என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல kgf கருப்புசாமின்னு டைப் பண்ணீங்கன்னா என் தாம்பரம் வீட்டு அட்ரஸ் லொக்கேட் கொடுத்துருக்காங்க. வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்தா மூணு எலுமிச்சம்பழம், வெத்தலை பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு. ஜாதகம் பார்க்க ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வாங்க. உங்க மனக்குறைகளை போக்குறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகமோ முனீஸ்வரனுடைய அனுகிரகமோ அகோர வீரபத்தருடைய அனுகிரகத்துல ஒரு பொருள் தருவேன். இது ஈச்சன் தொடப்பம், ஆனா இது துடைப்பம் கிடையாது. மகாலட்சுமி. யாரு ஜோசியம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் இது நான் கொடுப்பேன். உங்க வீட்டுல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், நோய் போகும், பேய் போகும், கஷ்டம் போகும், கடன் போகும். அற்புதமா வாழக்கூடிய அருமருந்து இந்த ஈச்சன் தொடப்பம். இதை நான் உங்களுக்கு தரேன், உங்க வீட்டுல வைங்க. வேணும் கேட்கிறவங்க போன் பண்ணி கூட சொல்லுங்க, நான் கொரியர் அனுப்ப காத்திருக்கேன். சிவாய நம.